عظمت أمتي الدنيا نزعت هيبة الإسلام، وإذا تركت الأمر بالمعروف والنهي عن المنكر حرمت بركة الوحي أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் இவ்வையகத்தை படைத்து நீதியான முறையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் ஏகவன் அல்லாஹ் அவனுக்கே உரித்து, சாந்தியும் சமாதானமும் எம் உயிரினும் மேலான ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை சுன்னாக்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஉன்கள், தபஉ தாபிஉன்கள் மற்றும் கியாமத் நாள் வரைக்கும் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நேர காலத்துடன் இஅ்திகாஃபுடைய நியத்துடன் வந்து அமர்ந்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த சகோதரர்களே, இஸ்லாமிய நெஞ்சங்களே, அனுதினமும் அல்லாஹுமே இந்த கொள்ளுமாறும், குறிப்பாக நாமும் அல்லாஹும் மாத்திரம் இருக்கக்கூடிய நடுநிசியில் நாலு சுவருக்கு மத்தியில் தனிமையில் அல்லாஹு அஞ்சு பயந்து கொள்ளுமாறு ஆரம்பமாக அடியனுக்கும் உங்களுக்கும் வசியத் நசீஹத் செய்து கொள்கின்றேன். சங்கையானவர்களே, அன்பார்ந்தவர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையை 5 கட்டங்களாக அல்லாஹ் வரைந்திருக்கிறான். உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆச்சரியமாக படைத்தது மாத்திரம் அல்லாமல் 5 கட்டங்களை அல்லாஹ் அந்த மனிதனுக்கு வைத்திருக்கிறான். 2 பலவீனம், 2 மௌத். 2 பலவீனம், 2 மௌத், இடைப்பட்ட வாலிப காலம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையை 5 கட்டடங்களாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வரைந்திருக்கிறான். தாயுடைய வயிற்றில் இருக்கும் பொழுது ரூஹ் இல்லாத ஒரு காலம், 4 மாதங்களுக்கு முன்னால் தாயுடைய வயிற்றில் இருக்கும் பொழுது எமக்கு ரூஹ் கிடையாது. அல்லாஹ் குர்ஆனில் பேச இருக்கிறான், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புதூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் அந்த தாயுடைய வயிற்றிலிருந்தே நாம் எவ்வாறு இந்த உலகத்துக்கு வந்தோம் என்ற ஆயத்தை பேசும் பொழுது அல்லாஹ் சொன்ன வார்த்தை, அஹ்ரஜக்கும் மின் புதூனி உம்மஹாத்திக்கும், நாமே தாயுடைய வயிற்றிலிருந்தே இந்த உலகத்தை உம்மை பார்க்க வைத்தோம், நாமே வெளியாக்கினோம் என்ற ஆயத்தை அல்லாஹ் பேச இருக்கிறான். இரண்டாவது, இந்த உலகத்தை பார்த்ததுக்கு பின்பு மழலை பருவம், ஒன்றுமே தெரியாத காலம், நினைத்ததெல்லாம் பேச முடியாது. சிறுவர்களாக இருக்கும் பொழுது தாயுடைய தகப்பனுடைய உதவியோடு எமது கர்மங்களை செய்த காலம் சிறுவர்களாக இருக்கும் பொழுது. மூன்றாவது காலம் வாலிப காலம். நாலாவது, அந்த வாலிப காலம் முடிந்ததுக்கு பின்பு மீண்டும் எம்மை நோக்கி பலவீனம்.
கருப்பாக இருந்த எமது ரோமங்கள் வெள்ளை நிறமாக மாறக்கூடிய காலம், கண் பார்வை குறையக்கூடிய காலம், எமது ஞாபக சக்தி விளக்க சக்தி ஒவ்வொன்றாக குறையக்கூடிய காலம், மீண்டும் பலவீனம், அதுக்கு பின்பு மௌத். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை இந்த 5 கட்டங்களாக வைத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த 5 கட்டங்களிலும் மிகவும் ஒரு முக்கியமான கட்டம் கோல்டன் பீரியட் என்றெல்லாம் சொல்லலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 5 கட்டங்களிலும் ஒரு கட்டம் இருக்கின்றதே, அந்த கட்டத்தை அல்லாஹ் கூவா என்று அல்லாஹ் குர்ஆனில் பேசியிருக்கிறான். அந்த கட்டம் தான் வாலிப காலம். வாலிப காலம். அன்பார்ந்தவர்களே, மஜ்லிஸில் இருக்கக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் இதை கடந்து விட்டோம், இன்னும் சிலர்கள் இதை எத்த இருக்கிறோம், இன்னும் சிலர்கள் இந்த வாலிப காலத்தில் இருக்கிறோம். இந்த வாலிப காலம் இருக்குதே அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் 80-90 வருடங்கள் வாழ்ந்தாலும் 100 பாஸ் பண்ணினாலும் இந்த 100 வருடங்களில் நம்முடைய வாழ்க்கையை முடிவெடுக்கக்கூடிய காலம் வாலிப காலம், கோல்டன் பீரியட் வாலிப காலம். இந்த மஜ்லிஸ் இருக்கக்கூடிய மூத்தவங்கள்ட்ட கேட்டா அவங்களும் சொல்லுவாங்க, இந்த வாலிப காலம் இருக்குதே, எங்களால மறக்க முடியாத காலம் தான் வாலிப காலம். எத்தனை கனவுகள் கண்டிருப்போம், எவ்வளவு சாதனைகளை படைத்திருப்போம், எத்தனை வெற்றியை நாம் அடைந்திருப்போம், எவ்வளவு முயற்சியை செய்திருப்போம், எத்தனை தியாகங்களை செய்திருப்போம் எல்லாம் இந்த வயோதிபர்கள் இன்றைய நாட்களில் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அன்பார்ந்த வாலிபர்களே, அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் முக்கியமான இடங்களுக்கு போயிருக்கிறாங்கன்னு சொன்னா, உயர்ந்த இடங்களுக்கு போயிருக்கிறாங்கன்னு சொன்னா, சமூகத்துல முக்கியமான இடங்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா, நாங்க கொஞ்சம் பக்கத்துல போய் கேட்டா அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? எங்கட வாலிப காலத்தை நாங்க சிறந்த முறையில நாங்க பயன்படுத்திருக்கிறோம், நாங்க வீணாக கிடைச்சது கிடையாது, நாங்க சுத்தி அடிச்சது கிடையாது, நாங்க அல்லாஹ் ரசூலுடைய சுன்னாவையும் அல்லாஹ்வுடைய கட்டளையும் வீணடிச்சது கிடையாது, பாவங்கள் எங்கட வாழ்க்கையில கிடையாது. அன்பார்ந்தவர்களே, நாளை கியாமத்து நாள்லையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள்கிட்ட 4 ஆச்சரியமான கேள்விகளை கேட்க போறான். அதுல மிக முக்கியமான கேள்வி, வஅன் ஷபாபிஹி ஃபீமா அபலா, வஅன் ஷபாபிஹி ஃபீமா அபலா. ஓ வாலிப சமூகமே, உங்களோட வாலிபத்தை எப்படி கழிச்சீங்க?
உங்களோட வாலிபம் எங்க போயிச்சுது? உங்களோட வாலிப காலத்தை எப்படி கழிச்சிருக்கிறீங்கன்னு அல்லாஹ் நாளை கியாமத்து நாள்ல முழு மனித கோடியும் வச்சு எங்களோட ஒவ்வொருத்தர்ட்டையும் கேட்க போறாங்கன்னு நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் குறிப்பிட்டு சொல்றாங்கன்னு சொன்னா, அன்பார்ந்தவர்களே, எங்கட வாலிப காலத்தை நாங்க எவ்வளவு பிரயோசனப்படுத்தணும், எங்கட வாலிப காலத்தை நாங்க எவ்வளவு பிரயோசனப்படுத்தணும். முதலாவது கேள்வி, வஅன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னா, உங்களோட வாழ்நாளை எப்படி கழிச்சீங்க? ரெண்டாவது கேள்வி, வஅன் ஷபாபிஹி ஃபீமா அப்லா, எங்கட வாழ்நாள தான் வாலிபம் வருகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் இரண்டாவது கேள்வி குறிப்பிட்டு கேட்கிறான்னு சொன்னா, இந்த வாலிபம் எங்கட வாழ்க்கையில தரக்கூடிய மிக முக்கியமான காலம். வாலிபம் எங்கட வாழ்க்கையில தந்த மிக முக்கியமான ஒரு நேரங்கள். அல்லாஹ் எங்களுக்கு தந்த மிகப்பெரிய ரஹ்மத், மிகப்பெரிய நிஅமத் அல்லாஹ் இந்த வாலிப காலத்தை எங்களுக்கு தந்தது. அன்பார்ந்தவர்களே, வாலிப காலத்துல நாங்க இருக்கிறோம் என்று சொன்னா, பாவத்தை பார்க்கக்கூடிய நேரத்துல கூட நாங்க யோசிக்கணும், கியாமத்து நாள்ல இந்த பார்வைக்கும் கேள்வி கணக்கு இருக்குதே. மியூசிக்கை கேட்கிறோமா? மியூசிக்கை கேட்கக்கூடிய நேரத்துல கூட எங்க உள்ளம் துடிக்க வேண்டும். இந்த மியூசிக்கும் அல்லாஹ் நிச்சயமாக சத்தியமாக கியாமத்துல கேட்க போறானே. போதை பொருளை பாவிக்கிறோமா? பெற்றோர்களோட பேச்சுகளை கேட்கலையா? மஸ்ஜிதை வீண் விரயமாக்குறோமா? மஸ்ஜிதை கணக்கெடுக்கலையா? தொழுகையை பாலாக்குறோமா? நோம்ப பாலாக்குறோமா? மஹரமான வாழ்க்கையை எங்கட வாழ்க்கையில் எடுத்து நடக்கலையா? அன்பார்ந்தவர்களே, அன்பார்ந்த வாலிபர்களே, ஓ வாலிப சமூகமே, நிச்சயமாக சத்தியமாக எம் அனைவரையும் வைத்து அல்லாஹ் கியாமத்து நாள்ல கேட்க போறான். வஅன் ஷபாபிஹி ஃபீமா அபலா. வாலிபர்களே, வீணாக்க வானம், வீணடிக்க வானம். அல்லாஹ் குர்ஆன்ல பல முக்கியமான சம்பவங்களை சொல்லி சொல்றான். வாலிபர்களே, உங்களுக்கு முன்னுதாரணம் இருக்குது குர்ஆன்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல 73 தடவைக்கு மேல பேசியிருக்கிறான். 73 தடவைக்கு மேல அல்லாஹ் பேசியிருக்கிறான். இந்த 73 தடவைகளுக்கு பின்னால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க செஞ்ச சாதனை அது வித்தியாசமானது. குர்பானை நாங்க பேசுறோம், உல்ஹியா, அது சாதாரண சாதனை கிடையாது.
ஜம்ஜம பேசுறோம், அது சாதாரண சாதனை கிடையாது. ஹஜ் உம்ரா பேசுறோம், அது சாதாரண சாதனை கிடையாது. அன்பார்ந்தவர்களே, இவ்வளவு பெரிய சாதனை படைக்கிறாங்கண்டா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வாலிப காலம் இருக்குதே. அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான், காலு சமிஅனா ஃபதன் யத்குருஹும் யுகாலு லஹு இப்ராஹிம். முழு நாட்டையும் ஆச்சரியத்துல போட்டவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பத்தி அல்லாஹ் பேசினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு வாலிபன். அவங்க சரித்திரம் படைச்சது வாலிபனாக இருந்து, அவங்க சாதனை படைச்சது வாலிபனாக இருந்து. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு ஜுமாவுலையும் நாங்க ஓதக்கூடிய ஆயத், ஓதக்கூடிய சூரா சூரத்துல் கஹ்ஃப். சூரத்துல் கஹ்ஃபுடைய தஃப்சீரை படிச்சோம்டா, நாங்க தமிழ் தர்ஜுமாவை படிச்சோம்டா, அந்த வாலிபர்கள் செஞ்ச தியாகம் இருக்குதே. இன்றைக்கு நாஸ்தீகர்கள், எத்தனையோ விஞ்ஞானிகள் குர்ஆனை பெரட்டுறாங்க, சூரத்துல் கஹ்ஃபை வாசிக்கிறாங்க, இது நடக்குமான்னு பேசுறாங்க. 309 வருடங்கள், 309 வருடங்கள் ஒரு குகைக்குள்ளால சில வாலிபர்கள் தூங்குறாங்க. எலும்பி பார்த்தா அவங்களோட உடம்புல எந்த வித்தியாசமும் இல்லை. நாங்க ஒரு கிழமை ஹாஸ்பிட்டல்ல இருந்தோம்னு சொன்னா, ஒரு வருஷம் ஒரே பெட்ரூம்ல ஒரே கட்டில இருந்தோம்னு சொன்னா, எங்களோட உடம்புல எவ்வளவு வித்தியாசம் இருக்கு, எங்களோட ஆடைகள் எவ்வளவு வித்தியாசம், எங்களோட ரோமங்கள் எவ்வளவு வித்தியாசம். அன்பார்ந்தவர்களே, அஸ்ஹாபுல் கஹ்ஃப் அந்த வாலிபர்கள் செஞ்ச தியாகம், தீனுக்காக வச்ச முயற்சிகள், அவர்களுடைய ஈமான், அவங்களுடைய யகீன், அல்லாஹ் அந்த வாலிபர்கள் செஞ்ச தியாகத்தை வீணாக்கல்ல. முழு நாடும் அந்த வாலிபர்களுக்கு எதிராக, முழு குடும்பமும் அந்த வாலிபர்களுக்கு எதிராக, முழு அரசாங்கமும் அந்த வாலிபர்களுக்கு எதிராக. கஹ்ஃப்வாசிகள், அந்த குகைவாசிகள் மாத்திரம் சொன்ன வார்த்தை, காலு ரப்புனா ரப்பு சமாவாத்தி வல் அர்ல், எங்கட ரப்பு அல்லாஹ், எங்கட ரப்பு அல்லாஹ் என்ற வார்த்தையை சொன்னாங்க. அதனால கொலை அச்சுறுத்தல் வருகிறது. அந்த வாலிபர்கள் குகைக்கு போறாங்க. அல்லாஹ் அந்த வாலிபர்கள் செஞ்ச தியாகம், அவங்க ஒரு ஸ்டெப் முன்னுக்கு வச்சாங்க, தீனுக்காக தியாகம் செய்ய போறாங்க. அல்லாஹ் அவங்கள கண்ணியப்படுத்தினான். கயாமத்து நாள் வரைக்கும், கயாமத்து நாள் வரைக்கும் அந்த வாலிபர்களை பத்தி குர்ஆன் பேசுதுன்னு சொன்னான். கயாமத்து நாள் வரைக்கும் யாரெல்லாம் சூரத்துல் கஹ்ஃப பேசுறாங்களோ, சூரத்துல் கஹ்ஃப் ஓதுறாங்களோ, எல்லாருக்கும் அந்த சம்பவங்கள் மீட்டி பார்க்கக்கூடிய ஒரு நேரம்.
அல்லாஹ் ரசூலுல்லாஹ்க்கு ஹதீஸுல் குதுஸில சொல்லல, அல்லாஹ் ரசூலுல்லாஹ்க்கு ஹதீஸ்ல சொல்லல, அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். அந்த வாலிபர்கள் செஞ்ச தியாகம் முழு உம்மத்துக்கும் படிப்பினை. அன்பார்ந்தவர்களே, நாங்க நீங்க வாலிபர்கள் ஏன் யோசிக்க கூடாது? எவ்வளவு பெரிய சரித்திரம் படைச்சிருக்கிறாங்க தீனுக்காக வேண்டி, ஏன் நாங்க முயற்சி செய்யக்கூடாது? எங்கட வாழ்க்கையை ஏன் மாற்றக்கூடாது? வாலிபர்கள் இஸ்லாத்தின் எதிர்காலங்கள். வாலிபர்கள் எதிர்காலத்துடைய ஒவ்வொரு கைகளும் வாலிபர்கள் தான். எதிர்கால தலைவர்கள் வாலிபர்கள். அன்பார்ந்தவர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இஸ்லாத்தை ஆரம்பமாக தஅவா பிரச்சாரத்துல ஈடுபட்ட நேரத்துல முதலாவது போன வீடு ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்களோட வீட்டுல ரெண்டு பேர் இருக்கிறாங்க. முதலாவது அபூ குஹாஃபா இருக்கிறாரு, ஹஸரத் அபூபக்கர் தகப்பன். ரெண்டாவது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா ஒரு வாலிபர். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தெரிவு செஞ்சது வயோதிபர இல்ல, ரசூலுல்லாஹோட தெரிவு வாலிபன். ரசூலுல்லாஹுக்கு தெரியும், நான் வாலிப தெரிவு செஞ்சேன்டா, வாலிபனை நான் எடுத்துக்கொண்டேன்டா, ஒரு வாலிபனை அணைச்சு கொண்டேன்டா, இந்த வாலிபரை வச்சு முழு உலகத்தையும் முழு உலகத்திலையும் சரித்திரத்தை படைக்கலாம். ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா இஸ்லாத்துக்கு வராங்க. எவ்வளவு பெரிய சரித்திரங்கள். உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா 17 வயசு சஹாபி, 17 வயசு சஹாபி. ரசூலுல்லாஹ்வோட வஃபாத்துக்கு பின்னால ஒரு போருக்கு போராட்டத்துக்கு ஒரு படை தெரிவு செய்யப்படுறாங்க. முக்கியமான சஹாபாக்கள் இருக்கிறாங்க. ஹஸரத் அபூபக்கர், ஹஸரத் உமர், ஹஸரத் உஸ்மான், ஹஸரத் அலி, முஹாஜிரீன்கள், அன்சாரிகள் இருக்கிற நேரத்துல நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க முற்படுத்த சொன்னது உசாமத் இப்னு ஸைத். ரசூலுல்லாஹ்வோட தெரிவு. ஃபத்ஹு மக்கா, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மதீனாலிருந்து மக்காவுக்கு வாராங்க. 10,000க்கு மேற்பட்ட சஹாபாக்களை கூட்டிக் கொண்டு வாராங்க. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ற தல்பியாவோட வந்த ரசூலுல்லாஹ் கஅபாவை சொல்றாங்க சஹாபாக்கள். ரசூலுல்லாஹ் யா பிலால் அஸ்ஸின் ஃபின்னாஸ், ஹஸரத் பிலால சொல்றாங்க, பிலால் நீங்க பாங்கு சொல்லுங்கோ. ரெண்டாவது சஹாபாக்கள் பார்க்கறாங்க, ரசூலுல்லாஹ் மக்காக்கு யாரு பொறுப்புதாரியாக போட போறாங்க?
மக்காவுடைய கவர்னர் யாரு? மூத்த சஹாபாக்கள் முக்கியமானவங்க இருக்கக்கூடிய நேரத்துல நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களோட தெரிவோ ஹஸரத் உமர் இல்ல, ஹஸரத் உஸ்மான் இல்ல, ஹஸரத் அலி இல்ல, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களோட தெரிவு சுப்ஹானல்லாஹ் 22 வயசு சஹாபி Abdullah bin Zubair. Abdullah bin Zubair. அன்பார்ந்தவர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் 23 வருஷ தஅவாவுடைய பிரயாணத்துல மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல், மிகப்பெரிய வெற்றி, ஒவ்வொரு போர்லையும் அதிகமான போர்கள்ல வெற்றி. சுப்ஹானல்லாஹ், இது எல்லாத்துக்கும் பின்னால 90% வாலிப சஹாபாக்களோட பங்களிப்பு, வாலிப சஹாபாக்களோட பங்களிப்பு. அன்பார்ந்தவர்களே, மார்க்கம், குர்ஆன், நபியுடைய சீரா எங்களுக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் தந்திருக்குது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வாலிப சஹாபாக்களை வச்சு இஸ்லாத்துக்கு மிகப்பெரிய ஒரு கையாக இருக்க வச்சாங்க. அன்பார்ந்த வாலிபர்களே, நாங்க நீங்க எங்களோட வாழ்க்கை எங்க போய் கொண்டிருக்குது? நாளை இஸ்லாமிய தலைவர்கள் நாம், ஊரை நிர்வகிக்கக்கூடியவர்கள் நாம், எமக்கும் மஸ்ஜிதுக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருக்குது? நாங்க ஒவ்வொருத்தரும் வாலிபர்கள் யோசிக்கணும். முதலாவது என்னுடைய ஈமானிய பலம் எப்படி இருக்குது, ஏண்ட வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய பயம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் மன்னிக்கணும், அல்லாஹ் தௌபாவை நசீபாக்கணும். இன்றைக்கு ஒவ்வொரு மஸ்ஜிதிலையும் ஒவ்வொரு ஜுமாலையும் ஒவ்வொரு சுபகுடைய ஜமாத்திலையும் ஆரம்ப சப்புகளை அலங்கரிக்கிறது வாலிபர்களை காணும், வாலிபர்களை காணும். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எந்த வாலிபர்களை ரசூலுல்லாஹ் நட்சத்திரங்களை பார்த்தாங்களோ அந்த வாலிபர்கள் எங்க? இன்றைக்கு மூத்தவங்க இருக்கிறாங்க இந்த மஜ்லிஸ்ல, கதிரைகள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த மூத்தவங்கள்ட்ட கேட்டா அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? கொரோனா பீரியட்ல சில வயோதிபர்கள் தேம்பி தேம்பி அழுது இருக்கிறாங்க, மஸ்ஜிதுல முசல்லால எங்களுக்கு தொழக்கூடிய சந்தர்ப்பம் இல்லையா? கதிரையில் அமர்ந்து தொழக்கூடியவங்க எத்தனையோ வயோதிபர்கள் கண்கலங்க பேசிருக்கிறாங்க, முசல்லால சுஜூத் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இல்லையா? எங்களுக்கு கஷ்டம், எங்களுக்கு நோய் இருக்குது, உம்ராக்கு போக முடியாது, தஹஜ்ஜுத் கஷ்டமாக இருக்குது, நோய் காரணம், இஅ்திகாஃப் கஷ்டமாக இருக்குது, நோய் காரணம், கியாமுல் லைல் பாரம் நோய் காரணமாக இருக்குது. அவங்கள்ட்ட கேட்டா சொல்லுவாங்க, அல்லாஹ் இந்த வயோதிப காலத்துல கூட இந்த வயோதிப காலத்துல கூட வீடுகள்ல எங்களை வைக்காம மஸ்ஜிதில் அல்லாஹ் வச்சிருக்கிறான்னு சொன்னா, நாங்க வாலிப காலத்துல மஸ்ஜிதோட இருந்தோம், மார்க்கத்தோட இருந்தோம், அல்லாஹ்வோட பயத்தோட இருந்தோம். அந்த முயற்சி தான் அல்லாஹ் இதுவரைக்கும் எங்களை மஸ்ஜிதுல வச்சிருக்கிறான். எங்களுக்கும் மஸ்ஜிதுக்கும் எங்களுக்கும் தொழுகைக்கும் உள்ள தொடர்புகளை நாங்கள் ஒவ்வொருத்தரும் உள்ளத்தால பேச வேண்டும். சில இடங்கள் என்ன நடக்கிறண்டா, மூத்தவங்க மஸ்ஜிதுக்கு வருவாங்க, சுபஹுடைய தொழுகைக்கு வருவாங்க. நாங்க ஏன் யோசிக்க கூடாது? அசான் சொன்னா நான் ஓடோடி பதறி பதறி வருகிறேன். ஆனா அதே நேரம் என்னுடைய வீட்டுல எனது மகன் வாலிபர், தொழுகை கடமையானவர் வீட்டுக்குள்ள தூங்கி கொண்டிருக்கிறாரே, லொக் பண்ணி தூங்கி கொண்டிருக்கிறாரே, அவருக்கு தொழுகை கிடையாதா? அவருக்கு சுப இல்லையா? அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். எங்கட வீட்டுல எங்கட மகன் தூங்கி கொண்டிருக்கிறாரு, லொக் பண்ணப்பட்டிருக்குது, அவர் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய கட்டிலுக்கு அருகாமையில ஒரு விஷஜந்து இருந்தா, ஒரு பாம்பு இருந்தா, அல்லது ஒரு நட்டுவக்கல் இருந்தா, வெளியில் இருக்கக்கூடிய தாய்க்கும் தகப்பனுக்கு எவ்வளவு பதட்டம், எவ்வளவு கதறுவோம், எவ்வளவு பதறுவோம். ஒரு நிமிஷம் தாண்டினா அவருக்கு வித்தியாசமான நிலைமை வந்துவிடும் என்பதற்காக வேண்டி கதவையே உடைச்சு கொண்டு போவோம். அன்பார்ந்தவர்களே, சுபஹ் இல்லாம, ஜுஹர் இல்லாம, அசர் இல்லாம எத்தனை வாலிபர்கள் இருக்கிறாங்க. ஏன் நாங்க நீங்க யோசிக்க கூடாது? ஏன் யோசிக்க கூடாது? குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னல்லதீன தகவ் இதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மினஷ் ஷைத்தான் தஸக்கரு ஃபஇதா ஹும் முப்சிரூன் என்ற ஆயத்துக்கு கீழால ஒரு சம்பவம் பேசப்பட்டிருக்குது. ஒரு வாலிபன், மஸ்ஜிதோட தொடர்போடு இருக்கக்கூடிய வாலிபன், அல்லாஹ் அவர் உள்ளத்தில் இருக்கக்கூடிய தக்வா நாங்க நீங்க எல்லாரும் படிப்படியாக எடுக்க வேண்டும். பாவங்களை பார்க்கக்கூடிய நேரத்துல வெளிநாட்டில் இருந்தாலும் வெளியூரில் இருந்தாலும் தாய்க்கு முன்னால் இருந்தாலும், அன்பார்ந்தவர்களே, ஒரு காலம் இருந்துச்சு, பாவத்தை பார்க்கறதா இருந்தா வெளிநாட்டுக்கு போகணும், பாவத்தை செய்யறதா இருந்தா வெளியூருக்கு போகணும். அல்லாஹ் மன்னிக்கணும். கியாமத்துடைய ஜமான் பாவத்தை ஒரே இடத்திலிருந்து பார்க்கலும், அசிங்கங்களை பார்க்கலும். இந்த வாலிபன் மஸ்ஜிதோட தொடர்பாக இருக்கிறாரு. இந்த வாலிபத்தினுடைய நடவடிக்கையை மாற்றுவதற்காக வேண்டி பல முயற்சிகள் ஒரு பெண் முயற்சி செஞ்சு கொண்டே இருக்கிறார். ஒரு நாள் இந்த வாலிபன் மாட்டிக்கொண்டான் அந்த பெண்ணுடைய முயற்சியில.
அந்த வாலிபன் அந்த பெண்ணுக்கு பின்னால போய் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல திடீரென்று அல்லாஹ்வுடைய பயம் வருகிறது. இன்னல்லதீன தகவ் இதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மினஷ் ஷைத்தான் என்ற ஆயத்தை ஓதுறாரு. அந்த பயத்தினால நான் பாவத்தை பார்த்திருப்பேனோ, பாவத்துக்கு பின்னால போயிருப்பேனோ, என் உள்ளத்துல பாவத்துடைய சிந்தனை வந்திருக்குமோ என்னத்தை நினைச்சு நினைச்சு அந்த வாலிபன் அப்படியே மயங்கி விடுகிறான்னு சொன்னா எவ்வளவு பெரிய முன்னுதாரணம் இருக்குது வாலிபர்கள்ட்ட. எனவே இந்த வாலிபர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், வாலிபர்கள் சமூகத்துக்கு பயன்படுத்தப்பட வேண்டும். இந்த வாலிபர்களை நாங்க சமூகத்துக்காக வேண்டி ஒரு பலமாக எடுக்க வேண்டும் என்று சொன்னா எங்க ஒவ்வொருத்தருடைய முயற்சிகள் தேவைப்படுது. கிட்டத்துல அக்குர்ணையில கலாச்சார குழுல வரக்கூடிய சில பிரச்சனைகளை பார்த்தா கண்ணீர் வடிக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகள். 1000க்கும் மேற்பட்ட வாலிபர்கள் போதையில, 1000க்கும் மேற்பட்டவர்கள் போதையில, தாயும் தகப்பனும் கடிதம் எழுதுறாங்க, கண்ணீர் வடிச்சு வடிச்சு எழுதுறாங்கன்னு சொன்னா. இன்னும் சில வாலிபர்கள் நாசிகத்துல ஒரு வாலிபன் சிறுமக்கம் பேசுறோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் மன்னிக்கணும். நாம் சமூகமாக அல்லாஹ்விடம் நாங்க தௌபா செய்ய வேண்டும். ஒரு வாலிபர்கிட்ட ஒரு மணித்தியாலத்துக்கு மேல பேசப்படுகிறது. அந்த வாலிபன் சூரியனை சந்திரனை கோள்களை மரத்தை படைச்சது அல்லாண்டு ஏற்றுக்கொள்றதுக்கு அவருக்கு பாரமாக இருக்குது. முழு உலகத்தை படைச்சது அல்லாண்டு சொல்றதுக்கு அவருக்கு பாரமாக இருக்குது. நான் தொழமாட்டேன், நான் தொழமாட்டேன், நான் நன்மைகள் செய்ய மாட்டேன், நான் பாவங்கள் செஞ்சா அல்லாஹ் என்ன தண்டிக்கிறதுக்கு அல்லாஹ் யார் என்று கேட்கக்கூடிய வாலிபர்கள் உருவாகிறாங்க என்று சொன்னா, நவுசுபில்லா, நம் சமூகம் எவ்வளோ நாங்கள் இந்த வாலிபர்கள் விஷயத்துல கரிசனை காட்ட வேண்டும். முதலாவது பெற்றோர்களாகிய நாங்கள் ஒவ்வொருத்தரும் உள்ளத்தால நினைக்கணும், இந்த பிள்ளைகள் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அன்பளிப்பு. இன்றைக்கு எத்தனையோ பெற்றோர்கள் பிள்ளை பாக்கியம் இல்லாம கண்ணீர் வடிச்சு கொண்டு கோடிக்கணக்கான ரூபாய்கள் செலவழித்து கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில அல்லாஹ் எங்களுக்கு பாக்கியமாக, அன்பளிப்பாக, ரஹ்மத்தாக, அடையாளமாக, ஒரு கண்ணியமாக இந்த பிள்ளைகளை தந்திருக்கிறான்னு சொன்னா நாங்க நீங்க யோசிக்கணும், நான் என் பிள்ளை வளர்ப்புல நான் பெர்ஃபெக்டாக இருக்கிறேனா?
நாங்க சமூகத்துக்கு ரெண்டாவது பங்களிப்பு செய்வோம், ஊருக்கு ரெண்டாவது பங்களிப்பு செய்வோம், நாட்டுக்கு ரெண்டாவது பங்களிப்பு செய்வோம். வீட்டில் உள்ள என்னுடைய பிள்ளையுடைய விஷயத்துல சரியான பங்களிப்பை நான் செஞ்சிட்டேனா? என் மகன் நல்ல விஷயங்களை சொல்லி எத்தனையோ இடங்களுக்கு போறாரு, அவர் போற இடம் என்ன, வார இடம் என்ன, அவர் பேக்ல என்ன இருக்குது, அவர் போன்ல என்ன இருக்குது, அவர் எவ்வளவு பாவிக்கிறாரு, அவரோட நடவடிக்கைகளை நாங்க பார்த்திருக்கிறோமா? அவரோட ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குது, நபியுடைய சுன்னாக்கு மாற்றமாக இருக்குதா அல்லது தோதுவாக இருக்குதா? ஏண்ட மகண்ட வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய கட்டளைகள் இருக்குதா? ஏன் தாயும் தாப்பனுமாக சேர்ந்து மஷூரா செய்யக்கூடாது? இரண்டாவது, சமூகமாக சேர்ந்து பார்த்தால் இரண்டாவது முயற்சி ஆசாங்களாகிய ஆசிரியர்களாகிய எங்களுக்கு அல்லாஹ் இந்த பிள்ளைகளை மாணவர்களை ஒரு அமானிதமாக தந்திருக்கிறான். ஆசிரியர்கள் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு சமூகத்துல நட்சத்திரமாக விளங்கக்கூடியவர்களுக்கு பின்னால் ஒரு ஆசிரியர் இருப்பார், ஒரு உஸ்தாத் இருப்பார். அந்த ஆசிரியருடைய வழிகாட்டல் தான், அந்த உஸ்தாதுடைய வழிகாட்டல் தான் அந்த தலைவர்கள் உருவாகுவது. அதே போன்று அந்த ஆசிரியர்களுடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும். எவ்வாறு என்று சொன்னா, எங்கட வேலை வெறுமனே படிப்பு மாத்திரம் அல்ல, அவருடைய தர்பியா முக்கியம். அவர்கள் உருவாக்கப்பட வேண்டும், சமூகத்தில் சிறந்தவர்களாக மாற்றப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆசிரியர்களாகிய எங்கட முயற்சியும் தேவை. மூணாவது, சமூக தலைமைகள். எங்கட வாலிபர்கள் எங்கட ஊருக்கு வந்த மிகப்பெரிய பொக்கிஷங்கள். ரசூலுல்லாஹ் 90% வாலிபர்களை வைத்து 23 வருஷத்துல முழு உலகத்துக்கும் இந்த தீனை கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்னு சொன்னா, ஏன் எங்களுக்கு இந்த மஹல்லால இந்த வாலிபர்களை வச்சு சரித்திரம் படைக்க முடியாது? இந்த வாலிபர்களுடைய ஸ்டாட்டிக்ஸ் எடுக்கப்பட வேண்டும். 16 வயசிலிருந்து ஒரு 30 வயசுக்கு வாலிபர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த 16 இந்த 30 வயசுக்குள்ள வாலிபர்களோட நடவடிக்கை எப்படி நடந்து கொண்டு போகுதோ, எத்தனை பேர் படிச்சு கொண்டிருக்கிறாங்க, அதுல எத்தனை ஏழைகள் இருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு படிப்பதற்கான தேவைகள் இருக்குது, மேற்படிப்புக்கு எத்தனை பேருக்கு தேவை இருக்குது, இந்த ஸ்டாட்டிக்ஸ் எங்களால் எடுக்கப்பட வேண்டும். சில வாலிபர்கள் இருப்பாங்க, படிச்சிருப்பாங்க, தொழில் வாய்ப்பு இல்லாம. அன்பார்ந்தவர்களே, படிப்பும் இல்லண்டா, வேலைகளும் இல்லண்டா, தொழில்களும் இல்லண்டா, நாலாவது அவருக்கு வாரதே பாவத்துடைய சிந்தனைகள், போதையுடைய மோகம், வித்தியாசமான முறையில சம்பாதிக்கிறது. எனவே சமூக தலைமையாக நாங்களும் இந்த வாலிபர்களுடைய விஷயத்தை கரிசனை செலுத்தணும். அதே போன்றுதான் மஸ்ஜிதுக்கு வாரோம், ஜுமாவுடைய நாள்ல வாரோம். அன்பார்ந்தவர்களே, வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோர்களும் உள்ளத்துல இந்த மெசேஜை எடுத்துக்கொண்டு போங்கோ. மஸ்ஜிதுக்கு வரக்கூடிய எங்கட பிள்ளைகள் ஜுமாவுடைய நாள்ல ஹுத்பா ஓதக்கூடிய சந்தர்ப்பத்துல ஆரம்பத்துல சொல்லுவாங்க, ஹுத்பா நேரத்துல பேசக்கூடாது, ஹுத்பாவுடைய நேரத்துல பேசக்கூடாது. எங்கட பிள்ளைக்கு நாங்க திருத்தினா தான், எங்கட பிள்ளைக்கு நாங்க சொன்னா தான் மத்த பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் திருந்துவாங்கன்னு சொன்னா, அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு ஜும்மாலையும் பார்க்கிறோம், வாலிபர்கள் சிறார்கள் ஒரு சைடுக்கு போயிருப்பாங்க, பேசி கொண்டிருப்பாங்க, அவங்களுக்கு ஜும்மா விளங்குறது கிடையாது. வாலிபர்களை பத்தி பேசுறோம்டா, அவங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் புரிஞ்சாத்தானே அவங்களோட வாழ்க்கையை மாற்றிக் கொள்வாங்க. எனவே இந்த விஷயத்திலும் கரிசனை எடுப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வாழ்க்கையில ரஹ்மத்தையும் கிருபையும் செய்வானாக. யாழ் எங்களோட பாவங்களை மன்னிப்பாயாக, குற்றங்குறைகளை மன்னிப்பாயாக, அறிந்து அறியாமல் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் இந்த மஜ்லிஸை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு வாலிப காலத்தை தந்திருக்கிற ரஹ்மானே, இந்த வாலிபம் நாளைய கியாமத்து நாள்ல எங்களுக்கு சாட்சியாக கேட்க போறாய் யா அல்லாஹ். கியாமத்து நாள்ல கேள்வி கணக்காக கேட்க போறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் இந்த வாலிபத்தை பத்தி கேட்டா நாங்க ஒவ்வொருத்தரும் சிறந்த முறையில பதில் சொல்லணும் யா அல்லாஹ். இந்த வாலிபத்தை எப்படி சஹாபாக்கள் பயன்படுத்தினாங்களோ அதே போன்று பயன்படுத்தக்கூடிய வாலிபர்களாக நம் அனைவரையும் மாற்று ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த வாலிபம் பாக்கியம் யா அல்லாஹ். இந்த வாலிப காலத்துல பாவங்களை பார்க்க கூடாது, பாவங்களை கேட்க கூடாது யா அல்லாஹ், மோசமான காரியங்களில் ஈடுபடக்கூடாது. இந்த காரியங்களிலிருந்து எங்க அனைவரையும் பாதுகாத்து ரஹ்மானே. யா அல்லாஹ் சஹாபாக்கள் எப்படி இந்த இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் வாலிப காலத்தை தியாகம் செஞ்சாங்களோ, அர்ப்பணிச்சாங்களோ, அதே போன்று இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் எங்கட வாலிபர்களாக பிரயோசனம் கிருபை செய்வாயாக. வாலிபர்களை மஸ்ஜிதோடு இணைச்சு ரஹ்மானே, வாலிபர்களை மஸ்ஜிதோடு இணைச்சு ரஹ்மானே, மார்க்கத்தோடு இணைச்சு ரஹ்மானே. இந்த இருக்கக்கூடிய அனைத்து வாலிபர்களுடைய வாழ்க்கையிலையும் வெற்றியை கொடுத்து ரஹ்மானே, அவங்களுடைய எஜுகேஷன்ல பரக்க செய்வாயாக, தொழில்களில் பரக்க.